ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட தேவனுக்கு முன்பாக என்று சொல்லப்பட்டிருக்க, மெய்யாகவே நம்முடைய வாழ்வில் நாம் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வேதவசனத்துல இங்கு கூறப்பட்டிருக்கிறது. யார் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்றால், சகரியாவும் எலிசபெத்தும் இவர் கணவன் மனைவியாக இரண்டு நபர்களும் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் அநேக குடும்பங்கள் உண்டு, கர்த்தரை அறிந்த குடும்பங்கள் உண்டு. ஆனால் இவர்கள் இருவரும் மிகவும் விசேஷமானவர்களாக அந்நாட்களிலே வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போல நாமும் கூட இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள், கணவன் மனைவி இருவரும் அந்த சகரியாவை போல எலிசத்து எலிசபெத்தை போல வாழ்வதற்கு நாம் முயற்சிகள் எடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்தை நாம் முன்மாதிரியாக பார்க்கிறோம் என்றால் அந்த குடும்பம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நாம் அறிந்துதான் அவர்களை முன்மாதிரியாக வைத்து நம்முடைய வாழ்வில் வாழும்போது அது நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். இந்த குடும்பத்தை வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது இருவருமே அவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று இரண்டு நபரை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மனைவி ஒரு குணமுடையவர்களாய், கணவன் ஒரு குணமுடையவர்களை, அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் அநேகம் இந்த உலகத்துல மனிதர்கள், குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த குடும்பம் மிகவும் விசேஷமான குடும்பம். அது மாத்திரமல்ல, அவர்கள் நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று இரண்டு நபரை குறித்தும் இங்கு சாட்சியாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என்னெல்லாம் வேதத்துல சொல்லியிருக்கிறாரோ அதன் பிரகாரம் அவர்கள் நடந்திருக்கிறார்கள். அடுத்ததாக இங்க சொல்லப்படும் கற்பனைகளின்படியேயும் தேவன் வே வேத வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், வேதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடக்கிற ஒரு குடும்பமாக, கணவன் மனைவியாக இந்த பூமியில அவர்கள் நம்மை போல வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் நாம் அநேக நேரங்களில் மாற்றங்கள், தவறுகள் அநேகம் அநேக குடும்பங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த பூமியில வாழ்ந்த இந்த சகரியாவும் எலிசபெத்தும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ வேதத்துல, அவர் என்ன காரியங்களை செய்யும்படியாக சொல்லியிருக்கிறார், என்ன நியமங்கள் எழுதப்பட்டிருக்கிறோ அதை எல்லாவற்றையும் அவர்கள் நடந்து குற்றமற்றவர்களாய் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அருமையான குடும்பத்தை நாம் நம்முடைய வாழ்வில் முன்மாதிரியாக வைத்து அதே போல் நாம் வாழும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு தேவையில்லாத குடும்பங்களை பார்த்து அநேக சண்டைகள், அநேக பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருக்கிற குடும்பங்கள் அநேகம் உண்டு. ஆனால் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த குடும்பத்தை நீங்கள் முன்மாதிரியாக வைத்து வாழ்வீர்கள் என்றால் நீங்களும் குற்றமற்ற ஒரு குடும்பமாய் கணவன் மனைவியாய் தேவன் மாறுவதற்கு உதவி செய்வார். அடுத்ததாக இங்க சொல்லப்பட்டிருக்கிறது தேவனுக்கு முன்பாக என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு மனிதர்களுக்கு முன்பாக நல்லவர்களைப் போல வாழ்கிற அநேக குடும்பங்கள், கணவன் மனைவி உண்டு. ஆனால் இந்த குடும்பம் தேவனுக்கு முன்பாக நல்லவர்களாய், நீதி உள்ளவர்களாய், குற்றமில்லாதவர்களாய் வாழ்ந்து காண்பித்து சாட்சியாக வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இந்த குடும்பத்தை நம்முடைய வாழ்க்கையில இந்த புதிய நாளில கூட நீங்கள் எடுத்துக்காட்டாக நீங்கள் வைத்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் நடத்துவீர்கள் என்றால் நீங்களும் குற்றமற்றவர்களாய், நீதியுள்ளவர்களாய், தேவன் பாராட்டுகிற ஒரு குடும்பமாக நாம் வாழ தேவன் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த சகரியாவும் எலிசபெத்தும் உம்முடைய பார்வையில தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் வாழ்ந்தது போல இந்த நாட்களில் வாழ்கிற எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் நீதி உள்ளவர்களாய், குற்றம் இல்லாதவர்களாய், கற்பனைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுகிற பிள்ளைகளாய், அதன்படி நடக்கிற குடும்பங்களாய் நீர் எங்களை மாற்றி அமைக்கும்படியாக உம்முடைய சமூகத்துல எங்கள் குடும்பத்தை முழுவதுமாய் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் இந்த குடும்பத்தை போல குற்றமில்லாதவர்களாய் நீதி உள்ளவர்களாய் வாழும்படியாக நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேள நல்ல பிதாவே, ஆமேன்.